لا إله إلا الله.
ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. وقال نبينا عليه الصلاة والسلام: الشهداء خمسة: المطعون والمبتون والغريق وصاحب الهدم والشهيد في الله في سبيل الله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகுக. அவனுடைய வற்றாத கிருபை எம்பெருமானார் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், வலிமார்கள், ஹத்தாபர்கள், நல்லவர்கள், நாதாக்கள், இன்னும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பும் ஷஃபாஅத்தும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, சமீபத்தில் கேரளாவில் வயநாட்டு பகுதியில் அதை சுற்றியுள்ள பகுதியில் மிக நிலச்சரிவு அங்கே ஏற்பட்டதை நாம் எல்லாம் ஏற்ப அறிந்திருப்போம். அது உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய ஒரு துக்க நிகழ்வாக அதை நாம் பார்க்கிறோம். நிலச்சரிவு என்பது அங்கே ஏற்பட்டதனுடைய விளைவாக கிட்டத்தட்ட அதனுடைய எண்ணிக்கையை முழுமையாக அவர்களால் கூற முடியவில்லை. சமீபத்திய அறிக்கையின்படி வஃபாத்தானவர்களுடைய எண்ணிக்கை முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்று, படுகாயமடைந்தவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், காணாமல் போனவர்கள் சுமார் இருநூத்தி ஐம்பது நபர்கள், அதில் இருபத்தி ஒன்பது பள்ளி பருவ மாணவர்கள், மீட்கப்பட்டவர்கள் மற்றும் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள். கேரளா முழுக்க நூற்றி பதினெட்டு முகாம்களில் ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஓரு நபர்கள் முகாம்களில் தக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தற்போதைய செய்தி.
இன்னும் முழுமையான முறையில் அங்கே எதையும் தோண்டி எடுக்கப்பட முடியவில்லை. ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே மழை என்றும் நிற்கவில்லை. அந்த பகுதிக்கு செல்வதற்கான பாலமும் சரியான முறையில் அமைக்கப்படவில்லை. வாகனம் செல்ல முடியவில்லை என்று பார்த்தேன். அங்கே ட்ரோன் மூலமாக வைத்த காட்சியை பார்த்த பொழுது எல்லா வீடுகளும் அழிந்துவிட்டது. வீடுகள் இருந்ததா என்பதற்கான அடையாளங்கள் கூட அங்கே இல்லாத அளவிற்கு, சிந்திக்கிற அளவிற்கு தான் அந்த அழிவுகள் இருந்தது. ஆனாலும் சமீபத்திய செய்தி, ஒரே ஒரு கட்டிடம் மட்டும்தான் இருக்கிறது. அது எந்த கட்டிடம் என்றால் அது பள்ளிவாசல், முண்டகை பகுதியினுடைய பள்ளிவாசல் என்பதாக செய்தி வந்திருக்கிறது. அதை வைத்து பெருமைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் இது உயர்ந்தது, அது தாழ்ந்தது, அல்லாஹ் அழித்து விட்டான் என்று பெருமை பேச வேண்டிய அவசியமும் கிடையாது நம்முடைய நபர்களுக்கு. ஏனென்றால் இது போன்ற சம்பவம் கிடைச்சிருச்சு அப்படின்னா பார்த்தீங்களா எது உண்மைன்னு சொல்லி அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட்டை போட்டு தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தி விடுவார்கள், வீண் சர்ச்சைகளை ஏற்படுத்தி விடுவார்கள். நடந்த செய்தியே சொல்லப்படுகிறது, அவ்வளவுதான். இதுவெல்லாம் தாண்டி மிகவும் ஒரு துக்ககரமான செய்தி வாட்ஸ்அப்பில் பரவி வருவதை நாம் அறிகிறோம். செவ்வாய்க்கிழமை முந்தின நாள் இரவு முண்டகை பகுதியினுடைய இமாம் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் இஷான் தொழுகையின் பொழுது, மக்களே மழை அதிகமாக பொழிகிறது, நீங்களெல்லாம் பாதுகாப்பாக இருங்கள் என்று அறிவிப்பு செய்கிறார். அதிகாலையில் சுபுஹ் தொழுகையின் பொழுது அந்த இமாம் உட்பட அவர் அறிவிப்பு செய்யப்பட்ட அந்த பகுதியின் முன்னூறு குடும்பங்கள் உட்பட யாருமே அந்த இடத்தில் இல்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படியெல்லாம் வார்த்தையால் சொல்லி முடிக்க முடியாத அளவிற்கான துக்கங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த பலர்கள் அவர்களெல்லாம் அதிலே சொல்லப்போனால் ஒருவர் இறந்து விட்டால் அந்த இறந்ததை நினைத்து துக்கம் அனுசரிப்பதற்கான உறவு ஒன்று இருக்குமே. கணவன் இறந்துவிட்டால் மனைவி துக்கம் அனுசரிப்பாள், மனைவி இறந்துவிட்டால் கணவன் துக்கம் அனுசரிப்பான், அல்லது அவனுடைய தாயோ தகப்பனோ உறவினரோ யாராவது துக்கம் அனுசரிப்பார். அங்கே துக்கம் அனுசரிப்பதற்கு கூட ஆட்கள் இல்லை. அத்தனை நபர்களும் கொத்தோடு அழிந்து அவர்கள் வஃபாத்தாக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் சஹீதாக்கப்பட்டார் என்று சொல்வதை தவிர வேறு வார்த்தை இல்லை. இப்படியெல்லாம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, இதை வைத்து ஒரு சிலர்கள், நாம் பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, ஃபேஸ்புக்கில் இப்படியும் செய்து போறப்பதை பார்க்கிறோம். கேரளா என்பது தனி பாகிஸ்தானாக உருவாகி கொண்டிருக்கிறது. அது அழிந்தது சரிதான், அதை அழித்து அழிந்து போனது சரிதான் என்பதை சரி காணக்கூடிய ஒரு மத துவேசிகள் வாங்கக்கூடிய இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை அவர்கள் அழித்தது சரிதான், விட்டால் அவர்கள் தனி பாகிஸ்தானாக மாற்றி விடுவார்கள் என்று தன்னுடைய அந்த வார்த்தை எப்படி பயன்படுத்தார் என்பது கூட தெரியவில்லை. எதிரியாக இருந்தாலும் கூட துக்கத்தின் பொழுது யாராக இருந்தாலும் கவலைப்படுவார்கள், பிடிக்கவில்லையா எதை விமர்சனம் செய்ய மாட்டார்கள். இப்படியெல்லாம் இருக்கிற நாட்டில் நாம் வாழுகிறோம் என்பதை அறிவதற்காக இந்த தகவல் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஒரு புறம் இப்படி நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்க, எதனால் நடைபெற்றது என்பது வல்லுநர்கள் கூறுகிற பொழுது சுருக்கமாக சொல்லுகிறார்கள், மேன் மேட் டிசாஸ்டர்ஸ். இது வந்து இயற்கை சீற்றம் என்று சொல்ல முடியாது, இது மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கொடூர தாக்குதல் தான் என்பதாக ஒரு வகைப்படுத்துகிறார்கள். மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சீற்றம், இயற்கை சீற்றம் கிடையாது, இது செயற்கை சீற்றம் என்று சொல்லுகிறார்கள். காரணம் சொல்லுகிற பொழுது இது சார்ந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே கோழிக்கூடு, கண்ணூர், இது இப்போ வயநாடு போன்ற பகுதிகளில் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டது. அப்பொழுது இந்திய புவியியல் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் அந்த பகுதியை ஆராய்ச்சி செய்துவிட்டு சொல்லுகிறார்கள், இந்த பகுதி நிலச்சரிவு ஏற்பதற்கான வாய்ப்பு அதிகமாக முறையில் இருக்கிறது. இதற்கான காரணம் என்று பல வல்லுநர்களுடைய கூட்டு ஒட்டுமொத்த சாராம்சம் என்னவென்றால், குறிப்பாக அந்த பகுதி என்பது நிலத்தை நிலச்சரிவிற்கான ஒரு பகுதி. மண்ணெல்லாம் முகடாக இயற்கையாக உருவாக்கி கொண்டிருக்கிற மலைகள்லாம் இயற்கையாக மண்முகடாக இருக்கக்கூடிய பகுதி. அந்த மண்ணை தோன்றி பாறையை தோன்றி உன்னுடைய வருமானத்திற்கான ரெசார்ட்டை கட்டி நீ வைத்திருந்தாய், இது யாருடைய குறை? இது இயற்கை சீற்றம் என்று எப்படி சொல்ல முடியும்? தண்ணி செல்கிற இடத்தில் நீ வீடு கட்டினால் எப்படி? பாம்புடைய பொத்திற்கு அழுத்தி விட்டு நீ வீடு கட்டினால் என்ன வரும்? இப்படியாக மேன்மேட் டிசாஸ்டர்ஸ் என்பதாக சொல்லக்கூடிய வல்லுநர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஏற்கனவே பல தடவை நாங்கள் எச்சரித்திருக்கிறோம், இது போன்ற மலைகளை குடையாதீர்கள், அங்கே வீடு கட்டாதீர்கள், அது பாதுகாப்பற்றது என்பதையும் தாண்டி நீங்கள் வீடு கட்டியிருக்கிறீர்கள். அதனால் இது இருக்க சீற்றத்தின் பட்டியலில் சேர்க்க முடியாது என்று சிலர் நியாயமாக சொல்வதை நாம் பார்க்கிறோம். குர்ஆன் இதை பற்றி பேசுகிற பொழுது லஹரல் ஃபசாது பில் ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கசப ஐதின் நாஸ், இந்த தரையிலேயும் கடலிலேயும் ஏற்படக்கூடிய எல்லா தாக்குதலுக்கும் காரணம் மனிதன் செய்கிற செயல்கள் தான். லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன், அவன் செய்த சில செய்ய தீய செய்ய காரணத்தினால் அதன் விளைவை அவனே அடையட்டும் என்பதற்காக வேண்டி, பின்னால் திருந்தி வரட்டும் என்பதற்காக வேண்டி, திரும்பி வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இது போன்ற தாக்குதல்கள், அழிவுகள், பேரிடர்கள் ஏற்படுகிறது என்று குர்ஆன் பேசுகிறது. நாம் யோசித்தோம் என்றால் அந்த பகுதி என்பது அது கட்டிடம் கட்டாவிட்டால் நிலச்சரிவிற்கான வாய்ப்புகள் மிக குறைவு, நிலச்சரிவிற்கான வாய்ப்புகள் மிக குறைவுதான். அங்கே உள்ள பாறைகள்லாம் வலுப்பெற்றதுதான் என்பதாக அறிஞர்கள் கூறியும் நாம் தான் அங்கே சென்று வீடு கட்டினோம். அது நீங்கள் எதுவுமே கட்டாமல் விட்டுவிட்டால் அங்கே பெய்த மழை அங்கே தாங்கும். ஏன்னா அல்லாஹ் அங்கதான் பொழிய வச்சிருக்கிறான். அந்த மழை எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாமல் அழகான முறையில் தரைக்கு வந்து சேருகிற பொழுது நல்ல தண்ணீராக நமக்கு வந்து சேரும். நாம் குறுக்கால வீடு கட்டிவிட்டு நாம் இயற்கை சீற்றம் என்று சொல்வது சரியில்லை என்ற வல்லுநர்கள் சொல்வதை உறுதிப்படுத்தும் விதமாக குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் செய்ததுதான் நீங்கள் அனுபவிக்கிறீர்கள், நீங்கள் செய்துதான் நீங்கள் அனுபவிப்பீர்கள் அனுபவிக்கிறீர்கள். மழையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற பொழுது வன்சல்லா மினஸ் ஸமாஇ மாஅன் பிகதர், மழையை அதை நாம் அளந்துதான் கொடுக்கிறோம் என்கிறான். எந்த பகுதிக்கு எவ்வளவு மழை வேணும் என்பதை நான் அளந்துதான் நான் கொடுக்கிறேன் என்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய வார்த்தை இன்றைக்கு பொய்யாகாதல்லவா? அல்லாஹ் சொல்லுகிற பொழுது நான் அளந்துதான் நான் கொடுக்கிறேன். அஸ்கன்னாஹு ஃபில் அர்தி, பூமியில் அதை நாம் தேக்கி வைக்கிறோம். வைன்னா அலா தஹாபில்ல காதிரூன், அந்த தண்ணியை போக வைப்பதற்கும் தேங்காமல் வைப்பதற்கும் நாம் சக்தி உடையவர் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தை முடிக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிற பொழுது மழை என்பது நாம் இறக்குகிறோம், ஆனால் அந்த பகுதிக்கு எவ்வளவு தேவை அதுக்கு நாங்கள் இறக்குறோம். நீங்க அங்க வீடு கட்டி வச்சா நாங்க பொறுப்பு இல்லைங்கிற அல்லாஹ். ஒரு புறம் இப்படி இருக்க, மறுபுறம் நாம் பொதுவான முறையிலே நாம் யோசிக்கிற பொழுது இதுவெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இதை முழுக்க முழுக்க நாம் ஏற்றுக்கொள்வதற்கான அறிவு ரீதியான மார்க்க அறிவு ரீதியான ஒரு வாதத்தை வைத்து விட்டு இது கடந்து செல்ல முடியாது. இது முக்கியமாக நாம் சொல்ல போனால் இது போன்ற பேரிடர்கள் இன்று மட்டுமல்ல அல்லது மலையில் மட்டுமல்ல தரையிலும் நடக்கத்தானே செய்கிறது. அவ்வப்பொழுது பூகம்பங்கள் வரதானே செய்கிறது, நிலச்சரிவுகள் வரதானே செய்கிறது, அல்லது சுனாமி போன்ற கொந்தளிப்புகள் வரதானே செய்கிறது, மழை வெள்ளம் அதிகமாகி பேரிடர்கள் பேரழிவுகள் அதிகமாக தானே செய்கிறது. இதற்கு ஏன் வருகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணத்தை சொல்லுகிறார்கள். ஒரு பதினைந்து விதமான பாவ செயல்கள் இந்த சமுதாயத்தில் நிகழ்ந்தால் நீங்கள் தொடர்ந்து இது போன்ற கொடுங்காற்றையும் பூமியில் புதையுண்டு போவதையும் இன்னும் உருவத்தை உருவமாற்றப்படுவதையும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருங்கள். இந்த அடையாளம் எல்லாம் தொடர்ந்து நடைபெறும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முதலாவதாக சொல்லுகிற பொழுது கனிமத்து பொருளை சொந்த பொருளாக ஆக்கிக் கொள்வார்கள். இந்த கனிமத்து எல்லோருக்கும் பங்கு வைக்கக்கூடிய பொருளை நமக்கு என்று அங்கு உள்ள அந்த மட்ட குழுக்கள் அவர்கள் மட்டும் அதை சொந்தமாக்கிக் கொள்வார்கள். இரண்டாவது, அமானிதத்தை கனிமத்தாக கருதுவார்கள். அமானிதமாக இருக்கக்கூடிய பொருளை கனிமத்து என்று எல்லோருக்கும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து விடுவார்கள். மூன்றாவது, ஜக்காத்தை கொடுப்பவர்கள் அது ஒரு சுமையாக நினைத்து கொடுப்பார்கள். ரமலான் வந்துருச்சு அப்படின்னா பல செல்வந்தர்கள் கவலை என்ன அப்படின்னா, ஆஹா ஜக்காத்து கொடுக்கிறோமே வேற வழி இல்லை என்ன செய்யறது அப்படின்னு கவலை. ஜக்காத்து கொடுப்பதை எந்த அளவுக்குன்னா கடனை திரும்ப செலுத்தினால் எவ்வளவு சுமையா இருக்கும், வாங்கின கடன் திருப்பி கொடுக்குறப்ப ஒரு அமௌண்ட் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கவலை இருக்கும் இல்லையா? அது மாதிரி இவர்கள் கடன் கொடுக்கப்பா நினைச்சு கொடுப்பாங்க. அசல ஜக்காத்து வட்டி இவையெல்லாம் என்ன தெரியுமா? ஒரு நஜீஸ், ஒரு அசுத்தம். நம்மை மீது பட்டு விட்டது ஒரு அசுத்தத்தை நாம் யோசித்துக் கொண்டிருக்க மாட்டோம். உடனே தட்டி கழிச்சு எப்படி எல்லாம் அதை விட்டு சுத்தப்படுத்தும் பார்க்காம ஒழிய, அதே போலதான் ஜக்காத் கடமையாக இருந்துச்சா அது உங்களுக்கு ஹராம். அந்த பொருள் ஒரே ஒரு சொட்டு இருந்தாலும் ஒரே ஒரு நையா பைசாவாக இருந்தாலும், உதாரண பெருமக்கள் சொல்வார்களே, ஒரு மிகப்பெரிய பாத்திரத்தில் பால் வைக்கப்பட்டிருக்கிறது, பாயாசம் வைக்கப்பட்டிருக்கிறது, ஒரே ஒரு சொட்டு அதில் விஷத்தை விட்டால் என்னவாகும்? ஒரு சொட்டு தானே பரவாயில்லன்னு சொல்லுவோமா? இல்லையே. அது நம்முடைய உணவில் ஒரு நம்முடைய குழந்தையோ யாரோ ஒரே ஒரு சொட்டு சிறுநீர் கழித்து விட்டால் என்ன செய்வோம்? ஒரு சொட்டு தானே விட்டுருவோமா? இல்லையே. அது போன்றுதான் ஜக்காத். உங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதார பொருளாதாரத்தையும் அது அழித்துவிடும். அதனால் ஜக்காத்தை கொடுப்பவர்கள் மனம் உவந்து கொடுங்கள். ஒரு வழி இல்லாம ரமலான் வந்துருச்சே கொடுக்கணுமே பல குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை என்ன ஆனா மனைவி நகைக்கு ஜக்காத்து கடமையா இருக்கும். கணவன் கொடுத்து கொடுக்கிறப்ப மிகப்பெரிய அவர் ஒரு விவாதத்துக்கு மத்தியிலே சிலர் மனைவிக்கு தெரியாம ஜக்காத்து கொடுப்பவனு உண்டு. ஏன்னா ஜக்காத்து கொடுத்தாங்கன்னா என்ன செய்யறது, மனைவியுடைய நகைக்கு கணக்கு போட்டு இவர் தெரியாம ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர் இருக்குதானே செய்கிறார்கள். இப்ப ஜக்காத்தை கடன் சுமை போன்று கருதுவார்கள். நாலாவதாக ஒரு கணவன் மனைவிக்கு அடிபணிந்து நடப்பான். அப்படிப்பட்ட ஒரு காலம் ஒரு வந்தால் அழிவு ஏற்படும். ஐந்தாவதாக தாய்க்கு நோவினை தருவான். ஆறாவதாக நண்பனுக்கு முன்னுரிமை கொடுப்பான். ஏழாவதாக தன்னுடைய தந்தையை தள்ளி வைப்பான், தந்தைக்கு அநியாயம் செய்து வைப்பான். ஒரு வீட்டில் குடும்பத்தில் தாய் தந்தை சொல்லக்கூடிய பேச்செல்லாம் இன்றைக்கு எடுபடுவது கிடையாது. ஒரு பையனுக்கு நீங்க ட்ரெஸ் எடுத்து கொடுத்து பாருங்க, கேட்க மாட்டான். நீங்க ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணுவீங்க, அவன் ஃப்ரெண்டு வந்து ஒரு ட்ரெஸ் செலக்ட் பண்ணுவான், அதை தான் வாங்குவான். நீங்க ஒரு வெஹிக்கிள் ஒரு பைக் வாங்கி தரணும்னு ஆசைப்படுவீங்க, அதெல்லாம் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்றான்னு அதை தான் கேட்பான். நீங்க ஒரு மாதிரியா முடி வெட்டுன்னு நினைப்பீங்க, அவன் ஒரு மாதிரியே முடி வெட்டுவான். உங்களுடைய பேச்சு எதுவுமே எடுப்படாது, எதுவுமே எடுப்படாது. நீங்களும் அந்த காலத்து ஆளுன்றுவான். அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்றான் அதுதான். நீங்க ஒரு பிசினஸ் சொல்லுவீங்க, எப்பா இதை செய்ப்பா, அதை இதை செய்யாத, இது நட்டமாயிடும் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, கேட்கவே மாட்டான். அவன் ஃப்ரெண்டு சொல்லியிருப்பான், ஏய் மச்சான் வாடா அங்க போய் அதுல போட இதுல போடலோன்னு அதுதான் போடுவான். அப்ப தாய் தந்தையரை தள்ளி வைத்து விட்டு நண்பனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டால் இந்த தண்டனைகள் அதை எதிர்பாருங்கள் என்று நபிசுல்லாசம் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்பதாவதாக எட்டாவதாக நபிசுல்லாசம் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு கண்ணியம் கொடுப்பார்கள். இந்த சமுதாயத்துல பலர் பலருக்கு கண்ணியம் கொடுக்கிறார்கள். ஆனா உண்மையான மனசளவுல அந்த கண்ணியத்தை கொடுக்க மாட்டாங்க. அவரை பார்த்து சல்யூட் வைக்கிறதாகட்டும், ஒரு மேலதிகாரி பார்த்து சல்யூட் வைக்கிறது, குட் மார்னிங் சொல்றது, அது நமக்கு மேலே உள்ளவங்களை பார்த்தா சலான் சொல்றது, இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா உண்மையான முகப்பத்தா சொல்ற காலம் போய் அவர் பயந்து, ஆஹா நம்ம சலாம் போடலன்னா அவர் ஏதாச்சும் நம்மளுக்கு பண்ணிடுவாரோ, நமக்கு சல்யூட் வைக்கலன்னா ஏதாச்சும் நமக்கு பண்ணிடுவாரோ, குட் மார்னிங் சொல்ல நம்ம வேலை விட்டு தூக்கிடுவாரோ, இப்படி கண்ணியம் எல்லாம் அவருடைய தீயதை நினைத்து தான் கண்ணியம் கொடுப்பார்களே ஒழிய மனசிலிருந்து முழுமையான மஹப்பத்தோடு கண்ணியம் வராது. அப்படி ஒரு காலம் ஏற்பட்டால் ஒன்பதாவதாக சமுதாய தலைவர்கள் எல்லாம் கீழ்த்தரமான செயல்களை செய்பவர்களாக மாறிவிட்டால். பத்தாவதாக பள்ளிவாசல்களில் சப்தம் விட்டு உலக பேச்சுகளை பேசிக்கொண்டால். இன்னைக்கு பள்ளிவாசல் இருக்குது அப்படின்னா அது இபாதத்து தான். தொழுகையில் எப்படி நிசப்தமாக இருக்கிறோமோ அதே போலதான் நிசப்தமாக இருக்க வேண்டும். தொழுகைக்கு முன்னால் வந்தாலும் சரி, தொழுகைக்கு பின்னால் அமர்ந்தாலும் சரி, தொழுகையுடைய நன்மையிலே கிடைக்கும் என்று எதுக்கு தெரியுமா? தொழுகை எதிர்பார்த்து அமல்கள்ல இருக்கணும். நான் வீணா முன்னாடி வந்துட்டு உட்காந்து போட்டு யார் யாரெல்லாம் கிராஸ் பண்ணாலும் எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யுது புறம் பேசுறது, பின்னாடி வந்ததுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வரலை அவங்கள பத்தி நம்ம புறம் பேசுறது, அல்லது உலக கதையை வீண் வெட்டி வீண் விவாதங்களை அவன் சரியில்லை இவன் சரியில்லை அவன் அது இவன் இது அது அப்படி இது அப்படின்னு உலக கதையை பேசிக்கொண்டே ஆனால் அவர்கள் பள்ளிவாசல் உட்கார்ந்து உலக கதையை பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்படி பேசினால் தண்டனை எதிர்ப்பார்கள். பதினொன்றாவதாக மது அருந்துவது பகிரங்கமாக ஆக்கப்பட்டார். மது அருந்துவது பகிரங்கமாக ஆக்கப்பட்டால் இன்னைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ இஸ்லாமிய திருமணங்களில் கூட முந்தின நாளோ அல்லது மறுநாளோ அவர்கள் மண்டபத்தில் அமர்ந்து மது அருந்துவதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? தடை செய்ய வேண்டும். எல்லா ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் அவரவர்கள் சார்ந்த மண்டபத்திலோ அல்லது வழிபாட்டு தலங்களிலோ இதை எதை செய்யக்கூடாது என்று பட்டியலிடுகிறார்கள். நாம மட்டும்தான் எல்லாத்துக்கும் என்ன அடிபணிஞ்சு போறோம். ஏன்னா எல்லாத்தையும் கவர் பண்ணுமாமா. ஒரு சாதாரண ஒரு துணி கடைக்காகட்டும் ஒரு ஹோட்டலுக்காகட்டும் நம்முடைய பெயரை முழுமையாக வைக்க முடிகிறதா? வைக்கிறது இல்லை. ஏன்னா அது வச்சா நம்மளுக்கு மட்டும்தான் வருவாங்க, பொதுவான பெயர் வச்சாதான் எல்லாம் வருவாங்க அப்படின்ட்டு இங்கேயே நாம் பறி கொடுத்துடுறோமே, இங்கேயே நாம் பறி கொடுத்துடுறோமே. எதையும் நம்முடைய அடையாளத்தை இறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்காண்டி எதிராக செயல் பண்ணணும்னு அவசியம். அவரவர்கள் அவர்கள் மார்க்கத்தை பற்றி நடக்கட்டுமே, அந்த மதத்தை சார்ந்தவர்கள் அப்படி நடக்கட்டும். நம்முடைய மார்க்கத்தை என்ன அளவுக்கு அப்படித்தான் நடக்கணும். நமக்கு என்னவோ அதை தான் செயல்படுத்த வேண்டும். இப்ப மது அருந்துவதை பகிரங்கமான முறையில் தடை செய்யப்பட வேண்டும். சொல்லப்போனால் ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் எழுதி ஒட்டப்பட வேண்டும். இங்கே மது அருந்துபவர்கள் இது போன்று ஹராமான செயல் செய்யக்கூடியவர்களுக்கு எந்த விதமான ஒத்துழைப்பும், திருமணம் சார்ந்த ஒத்துழைப்புகளோ அல்லது மௌத்து சார்ந்த ஒத்துழைப்புகளோ தரப்பட மாட்டாது என்று எல்லோருமாக சேர்ந்து யாருக்கு தனிப்பட்ட ரீதியில நாம் என்ன செய்யக்கூடாது, தலையில கட்டி விட்டு போயிடக்கூடாது. அவரவர்களால் முடிஞ்ச வரையும் நாம் இந்த ஸ்டெப்பை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மது விட்டு சமுதாயத்தை ஒத்தி வைக்க முடியும். அதை விட்டு நாம் கண்டிப்பாக பல மஸ்ஜிதுகளில் வரதட்சணைக்கு எதிரான முறையை தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். இப்படி ஜமாத் ரீதியாக தனிப்பட்ட ஒரு குடும்ப ரீதியாக உட்பட எல்லோரும் தனிப்பட்ட ரீதியில் எடுக்க வேண்டும். அப்படி மது பகிரங்கமாக அருந்தப்பட்டால் பன்னிரெண்டாவதாக சொல்லப்பட்ட சொல்லப்படுகிறது பட்டாடைகள் அணியப்பட்டால். பட்டாடை அணியது ரொம்ப சாதாரணமா போயிடும். பட்டு ஆடைகள் ஒருவருக்கு திருமணம் அப்படின்னா உறவுகள்லாம் கூட இருக்கவங்கெல்லாம் அவனும் சேர்ந்து பட்டு வேஷ்டி கட்டுறான். ஒரு மாட்டு மத பண்டிகை வந்துருச்சுன்னா நான் எந்த பண்டிகை குறை சொல்லலை, அவங்க கொண்டாடுறது தப்பே கிடையாது, அது நமக்கு எந்த சம்மந்தம் இல்லை. நம்ம ஆளுங்கள் அன்னைக்கு ஒட்டிக்கோ கட்டிக்கோன்னு எடுத்துட்டு கட்டிட்டு இருக்கிறான். இவன் பட்டாடைகளை இவனு யோசிக்கணும். நம்ம எந்த நிலைமையிலையுமே நம்முடைய மார்க்கத்தை யாருக்காண்டி விட்டு விட்டு கொடுக்க கூடாது. அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள், ஒரு சுருக்கமான வார்த்தையை சொல்லிவிட்டு கடக்கிறேன். நாம எந்த அளவுக்கு பிறருடைய மதத்தை நாம் பின்பற்றுகிறோமோ, பிற மத கலாச்சாரத்தை நாம் சாதாரணமாக செய்தாலும் கூட நம்முடைய மதத்தை கொண்டு போய் அவன்கிட்ட அடகு வச்ச மாதிரி. உதாரணமா உங்களுக்கு புரிய புரியுற மாதிரி சொன்னா, நம்ம ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறோம். நம்ம ஹோட்டல்ல ஒருத்தன் வேலை செய்யறான். நம்ம ஹோட்டலை விட்டு பக்கத்து ஹோட்டலில் சாப்பிட்டாலும் என்ன அர்த்தம்? என்னங்க அர்த்தம்? நம்ம ஹோட்டலில் சாப்பாடு செய்யறது அர்த்தம். அதே போல் நாம் தீன் இஸ்லாத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அத்தனைக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். உடைக்கும் ஆடைக்கும் எல்லாருக்கும் வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த வழிமுறையை விட்டு விட்டு ஆடை அளவில் நீங்கள் வேறு ஆடையை வேறு கலாச்சாரத்தை பின்பற்றினா என்ன அர்த்தம் தெரியுமா? எங்க ஹோட்டல்ல சாப்பாடு சரியில்லைன்ற மாதிரி எங்க மதத்துல உள்ள ஆடெல்லாம் மனுஷன் போடுவானா அப்படின்னு நீங்க சொல்லாம சொல்றீங்கன்னு அர்த்தம். வெளியே சொல்லாவிட்டாலும் அதுதான் அர்த்தம். அதனால்தான் நம்முடைய அடையாளத்தை யாருக்காக என்ன செய்யக்கூடாது, விட்டுக் கொடுக்க கூடாது. பாடகிகள் அதிகமாகி விடுவார்கள். இசைக்கருவிகள் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பதினைந்தாவதாக இந்த உம்மத்தினுடைய முன்னோர்கள் பின்னோர்களால் தூற்றப்படுவார்கள். பெரியவங்க எல்லாம் மதிக்கிறதே கிடையாது. அவங்களாம் வயசானவங்க, அவங்களுக்கு தான் அறிவு அறிவு இருக்காது. முன்னாடி போனவங்களாம் இதை செஞ்சுட்டு போகல. குடும் குறிப்பா குடும்பத்துல எங்க அத்தா எந்த சொத்து சம்பாரிச்சு வச்சுட்டு போகல, இது அன்னைக்கே அந்த ஏரியாலாம் சென்று இவ்வளவுக்கு வந்துச்சு, எங்க அத்தா வாங்கி போடாம போயிட்டார். என்னத்தையா எல்லாம் அல்லாவுடைய நாட்டங்க வந்து புரிஞ்சிக்கல, வேற ஒண்ணுமே இல்லை. தலைகீழா பிறண்டாலும் அல்லாவுடைய நாட்டை இல்லை, எந்த இடம் கிடைக்கல, முடிஞ்சு போச்சு. ஒரே வார்த்தை இஸ்லாம்ல தீர்வு சொல்லி இருக்கிறது. அந்த சென்ட் பத்து ரூபாய்க்கு வித்தாங்கன்னா, நூறு ரூபாய்க்கு வித்தாங்கன்னா, ஒரு ரூபாய்க்கு வித்தாங்கன்னா, ஓ நசீபுல இல்லை, முடிஞ்சு போச்சு. எங்க அத்தா அன்னைக்கே வித்து விட்டார், இன்னைக்கு வித்தா பத்து லட்சம், தேவையில்லை, உங்க நசீபு இல்லை, அவ்வளவுதான். என்னைக்கு எது நடக்கும் அதுதான் நடக்கும். மவுத் உட்பட எல்லாமே ரிசுக்கு நமக்கு எழுதப்பட்டது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் முன்னோர்களை பின்னால் வளக்குறிகள் தூற்றுவார்கள். இவையெல்லாம் நடந்தால் பேரிடர்கள் தொடர்ந்து வரும். இதை எதிர்பார்க்கின்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு காரணத்தை சொல்லி காண்பித்தார்கள், கியாமத்தின் அடையாளமாக இது போன்ற செயல்கள் நடக்கும். லா தகுமு சாஅத்து ஹத்தா யும்தரன் நாசு மத்தரன் லா துகன்னு ஃபீ லா துகன்னு மின்ஹு புயூத்துல் மதர். கியாமத்து நாள் வராது. இதுவரை தெரியுமா? ஒரு காலத்தில் மழை பொழியும். அந்த மழையினுடைய தண்ணீர் எந்த வீட்டை விட்டு வைக்காது. எல்லா வீட்டிலும் அந்த தண்ணீர் புகுவதை யாராலும் தடுக்க முடியாது. எல்லா மாளிகைகள், பங்களாக்கள் எல்லா இடத்தையும் தண்ணி பூந்துடும் நபிசுல்லாஹ் சொன்னார். பெருமான ஒரு ஹதீஸ் இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு பார்த்தோமே, எவ்வளவு பெரிய இசான், எவ்வளவு பெரிய பங்களா, அதையெல்லாம் பார்க்கல, எல்லாத்தையும் தண்ணி புகுந்து அடிச்சிருச்சா இல்லையா? இப்படி ஒரு காலம் வரும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்கூட்டியே நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்து சென்றிருக்கிறார்கள். இன்னொரு புறம் இப்படியெல்லாம் இறந்தவர்களை மார்க்கம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? இவர்களெல்லாம் ஷஹீத் என்று சொல்லுகிறது. அஷ்ஹுதா ஹம்சத்துன், ஷஹீதுகள் ஐந்து வகைப்படுவார்கள். அல் மத்ஊன், காலரா போன்ற தொற்று நோயால் பாதிக்கப்பட்டு வஃபாத்தானவர்கள். வல் மப்தூன், வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டு வஃபாத்தானவர்கள். வல் கரீகு, இடுப்பா இது போன்ற நீரில் மூழ்கி சிக்கி வஃபாத்தானவர்கள். வ சாஹிபுல் ஹதுமி, இடுபாடுகளில் சிக்கி வஃபாத்தானவர்கள். வ ஷஹீது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாக்கப்பட்டவர்கள். இந்த ஐந்து விதமான நபர்களும் ஷஹீதுடைய பட்டியல் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை பாராட்டி சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இறந்தவர்கள் அவர்களை பலவிதமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு கண்டு இதனுடைய முக்கியமான காரணம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, அந்த சமு அந்த சமுதாயத்தில் பாவங்கள் அதிகமாகிவிட்டது. அதுக்கான எஃபாத்தான எல்லாமே ஷஹீதான எல்லாமே குற்றவாளியும் சொல்ல வரல. அதுக்கான தீர்வெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஊரை அல்லாஹ் அழிக்க சொன்ன பொழுது அப்பொழுது மலக்குமார்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ் அந்த ஊர்ல பாவம் செய்யட்டும், ஆனா ஒருத்தர் ஒண்ணு அல்லாஹ் அல்லான்னு சொல்லி ஒருத்தர் வணங்கிட்டு இருக்கிறாரே, அவர் நல்லவர் தானே, அவர் என்ன தப்பு பண்ணான்னு கேட்கிறப்ப அவர் அந்த தப்பை தடுக்கல, அவர் மட்டும் செஞ்சா போதுமா, தவறை தடுக்கவில்லையே, அவரை சேர்த்து அழிச்சிருந்தா அல்லாஹ். அதே போன்றுதான் ஒரு ஊருக்கு அதாபு வருது அப்படின்னா அல்லாஹ் ரெண்டு விதமா கணக்கு போடுவான். அந்த ஊர்ல அதிகமா நன்மை நடக்குதா, அதிகமான பாவம் நடக்குதா? அதிகமான நன்மைகள் நடந்தால் குறைவான தவறு அவர்கள் எல்லாம் மன்னிக்க வாய்ப்பு இருக்கிறது. திக்ரு மஜ்லிஸ் சிறப்பு நாம் எல்லாம் அறிவோம் அல்லவா? எல்லோரும் திக்ரு செய்கிறார்கள், ஒரே ஒருவர் அதில் ஒரு சிலர்கள் திக்ரு செய்யாமல் ஏதோ ஒரு வேலையா வந்தவங்க அமர்ந்திருக்கிறாங்க. என்ன செய்ய அல்லாஹ்ட்ட கேட்கிற மலக்குமார்கள் அல்லாஹ் சொல்லுவானா, அவங்களுக்கு சேர்த்து அந்த சிறப்பு கொடுத்துருந்தா. ஏன்னா அங்க மெஜாரிட்டி யாருன்னு பார்க்கிறான் அல்லாஹ், மெஜாரிட்டி திக்ரு செய்யக்கூடியவர்கள், அதனால் அவங்களுக்கு நட அதுக்கு நல்லோருக்கு பொய்யும் மலை எல்லோருக்கு மாதிரி எல்லாத்துக்கும் கிடைக்குது. அதுவே ஒரு ஊரில் பாவம் தீமைகள் அதிகமானால் அப்ப நன்மை செய்யக்கூடியவர் அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவங்களையும் சேர்த்து அழிச்சிருவான். அப்ப ஒவ்வொரு ஊருக்கு அதாபு இறங்குறது அப்படிதான். நாம் என்ன அறிவியல் ரீதியாக காரணம் சொல்லலாம், அது நடசேவல் இருந்துச்சு, அங்க இருந்துச்சு, இங்க இருந்துச்சுன்ட்டு. அந்த நபர்கள் எங்க இருந்தாலும் அவங்க நடக்கணும்னு நினைச்சா அல்லாஹ் நடத்தி தான் தீருவான். அதுக்கு ஒன்றும் எந்த விதமான தடை ஏற்பட போறது கிடையாது. அப்ப அழிவதற்கான முக்கியமான காரணங்கள் பெரும்பான்மையான நபர்கள் அதுல குற்றங்கள் புரிபொருளாக இருந்திருக்கலாம். நம்ம தீர்ப்பு சொல்லிடக்கூடாது. என்னைக்கு நமக்கு அதான் முக்கியம். ஒருத்தன் போய் கீழே விழுந்துட்டானே அவன் அது செஞ்சதுக்கு பழி வாங்கிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது, நம்ம சொல்லக்கூடாது. இஸ்லாம் கூறுற தீர்வு அதுவாக இருக்கலாம். அல்லாஹ் அதுக்கு பின்னாடி அவங்கள மனித ஷஹீது அந்தஸ்து கொடுக்குறான்ல, அவர்களை பழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அப்படி ஒரு காரணம் குறிப்பாக அல்லாஹ் இது போன்ற அழிவுகளை குற்றவாளிகளுக்கு இறக்கிறான், அல்லது அந்த இடத்துல நடக்கக்கூடிய குற்றத்தின் காரணமாக அல்லாஹ் இறக்கலாம். அந்த இடத்துக்கு போறவங்களாம் என்ன தொழுவுறதுக்கு போவாங்க, எல்லாம் போயிட்டு ஜோடி ஜோடியா போயிட்டு விபச்சாரம் செய்யறதுக்கும் இதோ ஹராமான வேலை செய்யறதுக்கு தானே போறாங்க, மது அருந்ததுக்கு இது மாதிரி. அப்ப அது இடத்தினுடைய முசீபத்தினாலே அல்லாஹ் அழிக்கலாம். அப்ப அழிவு என்பது அல்லாஹ் அந்த இடத்தினுடைய முசீபத்தினாலோ குற்றவாளிகள் அதிகமாகிவிட்டால் அவருடைய முசீபத்தினாலோ அல்லாஹ் அழிக்கலாம். ஆனால் பின்னாட்கள் எல்லாம் அவருடைய பாவத்தை மன்னித்து ஷஹீது அந்தஸ்து அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கலாம். இவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, முதல் விஷயம் நம்ம மீது கடமை, அவங்களுக்கான அதிகமான துவா செய்யணும். அவங்களுடைய அதிலே பாதிக்கப்பட்டவர்களுக்காக வேண்டியும், அதிலே காயப்பட்டவர்களுக்காக வேண்டியும், அதிலே பொருளாதாரத்தை இழந்தவர்களுக்காக வேண்டியும் துவா செய்யறது கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லீமுடைய தனிப்பட்ட கடமை. ஜமாத் ரீதியா தான் துவா செய்யப்படும். ஆனாலும் தனிப்பட்ட ரீதியில் உங்க மனசாட்சிக்கு நீங்க எதையாச்சும் ஒதுக்கி துவா செய்யணும், அது கட்டாய கடமை. இரண்டாவது, அவர்களுக்கான உதவியை நாம் செய்ய வேண்டும். நல்லா இருக்கிற நாம அவங்களுக்கு உதவி செய்யணும். அல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்றப்பயே அஹசின் கமா அஹசனல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உங்களுக்கு எப்படி உபகாரம் புரிந்தானோ நீ அதே மாதிரி அவங்களுக்கு உபகாரம் புரியுங்கிற அல்லாஹ். இப்போ உங்களுக்கு எப்படி அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்துருக்கிறானோ அதே மாதிரி அவங்களுக்கு நீங்க பொருளாதாரத்தை கொடுங்க. எந்த வகையில் கொடுக்க முடியுமோ அதே மாதிரி கொடுங்க. இப்படி கொடுத்தா என்ன தெரியுமா கிடைக்கும்? நாம் அது போன்ற பேரிடர்களில் பா ஈடுபடாமல் அல்லது பாதிக்கப்படாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பு வாய்ப்பு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹுவி அவுனில் இபாதி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹீஹி. ஒரு மனிதன் பிற மனிதனுக்கு உதவி செய்கிற காலமெல்லாம் இவனுக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டே இருக்கிறான். நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி வேண்டுமா? நமக்கு பாதுகாப்பு வேண்டுமா? பாதிக்கப்பட்டவருக்கு நீங்க உதவி செய்யுங்க, அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு சொர்க்கமே கிடைக்கின்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வஅபுதுர் ரஹ்மான், அல்லாஹ்வை வணங்குங்கள். வதுஇமு தஆம், உணவை கொடுங்கள். வஅஃஷு ஸலாம், சலாத்தை பரப்புங்கள். வததுகுலு ஜன்னத்து பிஸலாமின், சலாமத்தோடு சொர்க்கத்துக்கு போய்ங்க நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பசித்தவர்களுக்கு உணவை கொடுங்கள், சலாத்தை பரப்புங்கள், அல்லாஹ் வணங்குங்கள், சொர்க்கத்துக்கு போலாம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாதிக்கப்பட்டவர்களுக்கான தேவையை நிறைவேற்றிக் கொடுப்பது இஹ்லாஸோடு. குறிப்பா இன்னைக்கு நிறைய போட்டோக்களை பரவிருச்சு, எவ்வளவு கொடுத்தாலும் போட்டோ எடுத்து போடுறது. அதாவது ஒரு தலைமையில் இருக்கிறவங்க போட்டோ போட்டாங்கன்னா அதுக்கான அர்த்தம் இருக்கு. ஒரு இயக்கத்திலிருந்து போறாங்க, அவங்க போட்டோ போட்டா என்ன அர்த்தம்னா, எப்பா வசூல் பண்ணதை நாங்கள் ஒன்றும் சாப்பிடல கொடுத்துட்டோன்றதுக்காண்டி அதை தெரிவிக்கலாம், தப்பு கிடையாது. அதுவே பெருமைக்காண்டி செஞ்சாங்க அப்படின்னா எங்க இயக்கம் தான் பெருசு பாத்தீங்களா அப்படின்னு செஞ்சா ஒரு பைசா நன்மை இல்லாமல் போயிடும். அது யாராக இருந்தாலும் சரிதான். போட்டோ போற நோக்கம் அது அவங்களுடைய நோக்கத்தை பொறுத்து இருக்கிறது. தனிப்பட்ட ரீதியில உதவி செய்யறவங்க கூட அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்தா என் சார்பில் இவ்வளவு கொடுத்தேன் அப்படின்னு அதை தெரிவிச்சுக்கிறது, அது அவசியம் கிடையாது. அப்ப இஹ்லாஸோடு உதவி செய்தால் சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, யுஹ்ஷருன் நாஸ் யௌமல் கியாமத்தி அஜ்வஅ மா கானு. நாளை கியாமத் நாளில் மக்கள் எல்லாம் மிகுந்த பசியோடு எழுப்பப்படுவார்கள், மிகுந்த தண்ணீர் தாகத்தோடு எழுப்பப்படுவார்கள், நிர்வாணமாக எழுப்பப்படுவார்கள். யார் இந்த உலகத்திலே பசித்தவனுக்கு அல்லாஹ் அவருக்காக வேண்டி உணவை கொடுத்தார்களோ அவனுக்கு அல்லாஹ் உணவை கொடுப்பான், சொர்க்கத்து உணவை கொடுப்பான். யார் இந்த உலகத்திலே தாகித்தவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நீர் புகட்டினார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்து நீர் அல்லாஹ் அவர்களுக்கு புகட்டுவான். யார் இந்த உலகத்திலே ஆடை இல்லாதவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி பிரபலத்தை விரும்பாமல் அல்லாஹ்வுக்காண்டி யார் ஆடையை கொடுத்தார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தின் ஆடையை கொடுக்கிறான் என்று சில சுப செய்தி சொன்னாங்க. அப்ப அவர்களுக்காக உதவி செய்வது நம்முடைய கடமை. எந்த வகையிலாவது என்ன இருக்கிறதோ அதை நாம் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். அதே நேரத்தில் ஒரே உதவி நிறைய போவாம பார்த்துக்கணும், நிறைய போவாம பார்க்கணும். ஏன்னா அது நிறைய அவங்களுக்கு சேர்ந்து சேர்ந்து மறுபடியும் நம்மகிட்ட தான் ரொட்டீனில் ஒரு சட்டை நூறுரூவான்னு வருது, ஒரு ரெயின் கோட் நூறுரூவான்னு வருது, எல்லாம் எங்கேருந்து வருதுன்னு நினச்சிங்க, நம்ம மூட்டை மூட்டையாக அனுப்பி விட்டுது, அவங்களுக்கு ஒரு அளவு தான் தேவைப்படுது. மறுபடியும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதை அப்படியே அதை கீழே போட்டுடுறாங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டீலர்ஷிப் இருக்கிறாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து முடி வாங்குற மாதிரி அதுக்கு ஒரு டீலர்ஷிப் இருக்கிறாங்க. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ட்ரை வாஷ் பண்ணி அதுக்கு என்ற டீ கிளீன் ட்ரை கிளீன் பண்ணிட்டு அதை என்ன செய்யணுமோ அதை அழகான பளபளப்பு ஆக்கி விட்டு நாங்கள் மூணு சட்டை நூறுரூவா ரெண்டு சட்டை நூறு கொடுத்து நமக்கே மறுபடியும் அதை வாங்கிக்கிறோம். அதுதான். அப்போ உதவிகள் சரியான முறையில் யார்கிட்ட கொடுத்தா சரியான முறையில் போகும் அப்படி தெரிஞ்சு அல்லாஹ்வுடைய உதவியை பார்த்து உதவி செய்வது, அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தத்திற்காக உதவி செய்வது நம்முடைய கடமை. வல்ல ரஹ்மான் அதிலேக்கு பாதிக்கப்பட்டவர்களை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி அருள்வானாக. அதிலே காயப்பட்டவர்களை மிக விரைவான முறையிலே ஷிஃபாவை தந்துடுவானாக. இது போன்ற இடர்பாடுகள் பேரிடர்கள் எங்கேயும் நடக்காமல் இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மௌத்தாகும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்குடைய பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் மஹல்லவாசிகளுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் தந்தளில் புரிவானாக. வாஹர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.